பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. பாடிலம் பூதத்தினாலும் பாடிலம் பூதத்தினாலும் பவள செவ்வாய் வண்ணத்தானும் பாடிலம் பூதத்தினாலும் பவள செவ்வாய் வண்ணத்தானும் கூடில மென்முலையாலை கூடில மென் முலையாலை கூடிய கோலத்தினாலும் கூடில மென் முலையாலை கூடின கோலத்தினாலும் ஓடிலவன் பிறையானை ஒளித்திகழ் சூலத்தினாலும் ஓடில வெண்பிறையானை ஒளித்திகழ் சூலத்தினாலும் ஆடிலம் பாம்பிசைத்தாலும் ஆடிலம் பாம்பிசைத்தானோ ஆரூரமர்ந்த அம்மானே ஆரூரமர்ந்த அம்மானே. திருவாரூர் பதிகம் இது. இந்த க்ஷேத்திரத்துக்கும் திருவாரூருக்கும் ரொம்ப நெருங்கின தொடர்பு உண்டு. திருவாரூர் க்ஷேத்திரத்துல சுவாமி தியாகராஜா. இந்த க்ஷேத்திரத்துல சந்தோஷமா சுவாமி தன்னுடைய நர்த்தனத்தை காமிக்கிறார். இருபத்தெட்டாவது சதுர்யுகம் இப்போ நடந்துட்டு இருக்கு. ரெண்டாவது சதுர்யுகத்துல சுவாமி தன்னுடைய லீலார்த்தத்தை வெளிப்படுத்திய க்ஷேத்திரம் அது. இந்த க்ஷேத்திரத்தினுடைய பேர் விருத்த காசின்னு இந்த க்ஷேத்திரத்துக்கு பேர்.
பிறந்தால், இருந்தால், இறந்தால், நினைத்தால், வழிபட்டால் முக்தி அளிக்கக்கூடிய முக்தி கஷேத்திரம் இது, முக்தி நகரம். இப்போ போன ஜென்மா, இந்த ஜென்மா வரக்கூடிய ஜென்மாவுல நாம என்ன பண்ணணும், நாம பண்ணினத்துக்கு உண்டான பிராயசித்தமும் இனிமேல் சத்காரியம் பண்றதுக்கு வேண்டிய ஒரு வழியையும் ஒரு க்ஷேத்திரம் காமிச்சு தருது அப்படின்னா இது இந்த திவ்ய க்ஷேத்திரம். விருத்தாச்சலம்னு ரொம்ப அழகான ஒரு க்ஷேத்திரம். அச்சலம் அப்படின்னால் மலை, விருத்தனா பழசு, அதனால பழமலை அப்படின்னு தமிழ்ல திருமூதுகுன்றம் அப்படின்னு பேர். இந்த லோகத்திலேயே முதல் முதலா சுவாமி மலையா காட்சி கொடுத்தார். அதனாலேயே நாம நிற்கக்கூடிய இந்த பிரகாரத்துக்கு கைலாய பிரகாரம்னு பேர். கைலாய பிரகாரம் சில சிவக்ஷேத்திரங்கள்ல ரொம்ப வசதி. திருவையாறுல முதல் பிரகாரம் இருக்கு. அது மாதிரி இந்த பிரகாரம் வந்து கைலாய பிரகாரம். இந்த வெளிப்பிரகாரத்தை பிரதட்சணம் பண்ணினா கைலாயம் தரிசனம் பண்ணின பலன் கிடைச்சுடுறது. கைலாயத்துல போய் தங்கி அந்த சுவாமியை பார்த்து தரிசனம் பண்ணக்கூடிய பலனை ஒரு பிராகாரத்தினால நமக்கு கிடைக்கிறது. அப்பேற்பட்ட விசேஷம். இந்த கோவில் கட்டினது விபஜித் முனிவருங்கிற ஒரு முனிவர். அவருக்கு சுவாமி பிரத்யட்சமா ஆத்மார்த்தமா காட்சி கொடுக்கறத அவர் இங்க இருக்கக்கூடிய சிப்பந்திகள் எல்லாம் வரவழைச்சு கோவில் கட்டுற. அப்ப அவர் கோவில் கட்டுறத அவளுக்கெல்லாம் வேலை பார்த்தா காசு கொடுக்கணும்னு என்னடா பண்ணலான்னு நினைக்கிற. பக்கத்துல ஒரு பெரிய சமீ விருட்சம், சமீ வனம். இது இந்த கஷேத்திரத்துக்கு இன்னொரு பேர் இது சமீ வனம். அந்த வன்னி மரத்தினுடைய இலைகளையும் காய்களையும் எடுத்து தருவார் கையில. காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் அவ என்ன வேலை பார்த்திருக்காளோ திறந்து பார்த்தா அவருக்கு பொற்காசா மாறி போயிடும். அது மாதிரிதான் கர்ப்ப கிரகத்திலேருந்து ஆரம்பிச்சு இந்த கோவிலை அவர் திருப்பணி பண்ணி கொடுத்தார். ரெண்டு அம்பாள் இந்த க்ஷேத்திரத்துல. சுவாமிக்கு அஞ்சு பேர் உண்டு. விருத்தகிரீஸ்வரர், பழமலைநாதர், விருத்தபுரீஸ்வரர், மூதுகுன்றநாதர், இளம்பிள்ளை பெருமான். இதெல்லாம் சுவாமிக்கு பேர். சுவாமி ரொம்ப சுயம்பு மூர்த்தி. கர்ப்ப கிரகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அர்த்த மண்டபத்துல நாலு தூண் இருக்கு. நாலும் நாலு வேதம். இந்த நான்கு வேதம் சுவாமிய பூஜை பண்ணிட்டே இருக்கு.
வேதம் ஆகமம் எல்லாம் இந்த க்ஷேத்திரத்துல இருக்கு. புராணம் இதிகாசம் இல்லாததே இந்த க்ஷேத்திரத்துல கிடையாது. விருத்தாச்சல க்ஷேத்திரம் முன்வினை அகற்றும் க்ஷேத்திரம். எல்லாமே விசேஷம். எல்லாமே அஞ்சு. துவஜஸ்தம்பத்தை எடுத்தா அஞ்சு துவஜஸ்தம்பம், பிரகாரத்தை எடுத்தா அஞ்சு பிரகாரம், மூர்த்தி எடுத்தா அஞ்சு மூர்த்தி, பூஜையை எடுத்தா அஞ்சு வகையான பூஜை, மண்டபத்தை எடுத்தா அஞ்சு வகையான மண்டபம், ராஜகோபுரத்தை எடுத்தா நாலு ராஜகோபுரம், அதை தவிர விசேஷமா ஒரு ராஜகோபுரம் அப்படின்னு இது இத்தனையும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிவாலயம். இந்த சிவாலயத்துல கணபதியினுடைய ஆறுபடை வீடுல இது ஒண்ணு. இங்க இருக்கக்கூடிய பிள்ளையார் ஆழத்து கணபதி. பிரளயமெல்லாம் ஏற்படக்கூடிய காலத்துல எல்லாம் அழிஞ்சு போகிறத அழியாம இந்த பிரம்மாண்டத்தை கணபதி காப்பாத்தி கொடுக்கிறார். ஒரு ஆழத்து கணபதி. பதினாறு பதினேழு படிக்கட்டு கீழே இறங்கி போனோம்னா அந்த கணபதிய தரிசனம் பண்ணலாம். அற்புதமான விநாயகர். இங்கேயே ஆறு விநாயகர் இருக்கார் இந்த க்ஷேத்திரத்திலேயே. வல்லப கணபதினு ஒருத்தர் இருக்கார், சிந்தாமணி விநாயகர் இருக்கார், ஆழத்து பிள்ளையார் இருக்கார், மாற்றுரைத்த பிள்ளையார் இருக்கார், மிச்சபடி பூஜையை முதல் முதல்ல ஏத்துக்கக்கூடிய சித்தி விநாயகர் இருக்கார். ஆறு வகையான கணபதி. இந்த க்ஷேத்திரத்துல இந்த கணபதியினுடைய பெருமை ஆறுபடை வீடு உண்டு இல்லையா? முருகனுக்கு ஆறுபடை வீடுங்கிற மாதிரி பிள்ளையாருக்கு ஆறுபடை வீடு. இதுல விருத்தாச்சலம், திருக்கடையூர், பிள்ளையார்பட்டி, மதுரை, காசி, திருநாரையூர் பிள்ளையார், இது ஆறும் ஆறுபடை வீடு. கணபதிக்கு ஆறுபடை வீடு. அதே மாதிரி இது சோமாஸ்கந்த க்ஷேத்திரம். சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நடுவுல முருகப்பெருமான் வீற்றிருக்கிறது விசேஷம். முருகப்பெருமான இருபத்தி எட்டு ஆகமங்கள் பூஜை பண்றது. சுவாமியை பூஜை பண்றதுக்கு வேண்டிய வழியே ஆகமம். அந்த இருபத்தி எட்டு ஆகமமும் சிவலிங்க ரூபமா சுவாமியை பூஜை பண்றது, முருகப்பெருமான பூஜை பண்றது. சுவாமி சன்னதி அம்பாள் சன்னதிக்கு நடுவுல இருபத்தி எட்டு ஆகம லிங்கம் பாருங்க. அர்த்த மண்டபத்துல நான்கு வேதம் பூஜை பண்றது. கைலாய பிரகாரத்துல தனியா வடமேற்கு மூலையில இருபத்தெட்டு சிவலிங்கம் சுவாமியை பூஜை பண்றது முருகப்பெருமானோட சோமாஸ்கந்தர். காமிகம் யோகஜம் சிந்தியம் காரணம் துவஜிதம் ததா தீப்தம் சூக்ஷ்மம் சகசிரம் ச அம்சுமான் சுப்ரபேதகம் விஜயம் சைவ நிஸ்வாசம் சுவாயம் புவமதா நலம் வீரஞ்ச ரௌரவம் சைவ மகுடம் விமலம் ததான் இருபத்தெட்டு ஆகமம் சுவாமிய பூஜை பண்றது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த திவ்யமான க்ஷேத்திரத்துல பல அற்புதங்கள், பல அனுகிரகங்கள். இங்க இருக்கக்கூடிய பாலாம்பிகை ரொம்ப விசேஷமான மூர்த்தி, தேவதை, தெய்வம், வரப்பிரசாதி. நம்முடைய பாவத்தை கட்டி இருக்கக்கூடிய புடவையினுடைய தலைப்பின் நுனியினால விசிறி பாவத்தை ஓட்டி விடுவார். ஒரு குழந்தை பசிச்சுட்டுன்னா அந்த குழந்தைக்கு எப்படி சாப்பாடு கொடுக்குறாளோ அம்மா, அது மாதிரி பாவத்தை வந்து அம்பாள் இந்த இடத்துல நிவர்த்தி பண்றா. அப்பேற்பட்ட விசேஷமான க்ஷேத்திரம் இது.
இங்கதான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பங்குனி உத்திரம் நடக்க போறது திருவாரூர்ல. அடியார்கள் எல்லாம் வரப்போறா, அவளுக்கெல்லாம் சமாராதனை பண்ணணும். இங்க சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு படுத்துட்டு இருக்கார். மறுநாள் காலையில பொழுது விடுகிறது. பொழுது விடிஞ்ச உடனே அப்படி சுவாமியை பார்த்து கேட்ட உடனே பன்னீராயிரம் சொர்ணத்தை கொடுக்குறார். பன்னீராயிரம் பொற்காசுகள் எல்லாத்தையும் வாங்கிட்டார். இதை சுமந்துட்டு போகணும், எடுத்துட்டு போகணும், என்னடா பண்ணலான்னு எடுத்தார். இங்க இருக்க இங்க நதியும் தீர்த்தம் வேற நிறைய இருக்கு. சக்கர தீர்த்தம்னு இருக்கு, இந்திர தீர்த்தம்னு இருக்கு, ஆஹ் பிரம்மஹத்தி சாப விமோசன தீர்த்தம்னு இருக்கு, சூரிய தீர்த்தம்னு இருக்கு, அக்னி தீர்த்தம்னு இருக்கு. இதெல்லாம் ஒட்டிய மணிமுக்தா நதிங்கிற வசத்தியான நதி இருக்கு. இந்த மணிமுக்தா நதியில கொண்டு போய் சேர்த்து விட்டார். நதி தேவதை கையில வாங்கிட்டு இருந்தோம். அதாவது தமிழ்ல ஒரு பழமொழி போடுவா, நதியில் துளைத்ததை குளத்தில் தேடுன்னு. அது இதுல இருந்து வந்ததுதான். இங்க போட்டா கமலாலய குளத்துல கொண்டு வந்து அதை சுவாமி கொடுத்துட்டார். கொரியர் சர்வீஸ் எல்லாம் இன்னைக்கு இருக்கு பாருங்க. அன்னைக்கு சுவாமி பிள்ளையார் சுவாமி போட்டு அன்னைக்கே ஆரம்பிச்சு வச்சுட்டார். இந்த இடத்துல போட்டா அங்க வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எடுத்துட்டார். திருவாரூருக்கு இந்த ஊருக்கு உண்டான தொடர்பு. இங்க இருக்கக்கூடிய நடராஜ பெருமான் ரிஷிகளுக்கெல்லாம் காட்சி கொடுக்கிறார். ஆனந்த நடராஜராக காட்சி கொடுக்கிறார். ராஜநாராயணன் மண்டபங்கிற பெரிய மண்டபம், பெரிய கோபுரத்தினுடைய உள்ள நுழையர்த்தையே சுவாமியை எங்கிருந்து பார்க்கலாம், அவ்வளவு பெரிய ஒரு விக்கிரகம் சுவாமி. இப்படி இதை தவிர குரு நம சிவாஜர் இந்த கஷேத்திரத்துல வந்து தங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்துல அவருக்கு பசி எடுக்கிறது. அப்ப விருத்தாம்பிகை வந்து பசிய போக்கிட்டு போறார். அதனால இந்த கஷேத்திரத்துல விருத்தாச்சலத்துல வசிக்கிறவாளுக்கு பசி கிடையாது. காசிக்கு போயிட்டு வந்த பலன், காசிக்கு ஒரு முறை போயிருப்போம், ஆயிரம் முறை போன பலன் வேணும்னா விருத்த காசி வரணும். விருத்த காசி தான் இந்த கஷேத்திரம். மிக பழமையான காசி இந்த கஷேத்திரம். இந்த கஷேத்திரம் மணிமுக்தா நதி கங்கைக்கு சமானம். மணிமுக்தா நதியில அங்க போடக்கூடிய அஸ்திகள் எல்லாம் அந்த எலும்பு கரைஞ்சு போகல, கல்லாக மாறிவிடுறது, சிவலிங்கமாக மாறிவிடுறது. மரிச்ச ஜீவனுடைய காதல பஞ்சாட்சரத்தை சொல்லி மரிச்ச ஜீவனுடைய எலும்பெல்லாம் கல்லாக மாறக்கூடிய அற்புதமும் அதிசயமும் நிகழக்கூடிய புண்ணிய பூமி. செருப்பு போட்டுட்டே இந்த ஊர்ல நடக்கப்படாதான், மகா பாவமா. காசிக்கு சமமான கஷேத்திரமா இருக்கிறதுனால எங்க காலடி எடுத்து வச்சாலும் சிவலிங்கமாகவே தென்படுமா. அதனால அப்பேற்பட்ட உசத்தையான கஷேத்திரம். அஞ்சு பிரகாரம் இருக்கு, பல மூர்த்திகளுடைய அற்புதங்கள் இருக்கு. ஆனந்தமான ஒரு கஷேத்திரம். தேவார மூவராலும் புகழ்ந்துரைக்கப்பட்ட புண்ணிய பதி. உள்ள நுழையத்த இந்த கோபுரம் தாண்டினோனே இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சத்தினுடைய ஆயுசு யுகத்துக்கு முன்னாடி உண்டானது. மூவாயிரம் ஐயாயிரம் எல்லாம் சொல்லுவோம், அதெல்லாம் கிடையாது. யுகத்துக்கு முன்னாடி உண்டானது. ஒரு விருட்சம் அது மறிச்சு கொடுத்துன்னு நாம நினைச்சுட்டு இருப்போம், அதுல இருந்து ஒண்ணு வரும், திருப்பி திருப்பி அதுல இருந்து ஒண்ணு வரும், அதுல இருந்து ஒண்ணு வரும். புதுசா கொண்டு வந்த அந்த இடத்துல கிடையாது. அதுக்கு இருக்கக்கூடிய அஞ்சு கலையில ஒரு கலை அந்த இடத்துல சாஸ்வதமா இருக்கும். அப்படி யுகத்துக்கெல்லாம் முன்னாடி உண்டான அற்புதமான சிவப்பதி பேர்பட்ட திவ்யமான கஷேத்திரத்தை, ஆனந்தமான தரிசனத்தை அற்புதமா பண்ண போறோம். சுவாமியுடைய அனுகிரகம். நம பார்வதி பதஜே.